ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி இருபதாவது ஸ்லோகம். முக்தாமயூகைஹ நியதம் த்வதீயைஹ ஆபூரயிஷ்யன் அவத அவதம்ச சந்திரம் பிபர்த்தி ரங்கேஸ்வரபாதரக்ஷே தேவோ மகான் தர்சித சன்னதிஹ த்வாம். முக்தாமயூகைः நியதம் த்வதீயைः ஆபூரயிஷ்யன் அவதம்ச சந்திரம் சந்திரம் பிபர்த்தி ரங்கேஸ்வரபாதரக்ஷே தேவோ மகான் தர்சித சன்னதிஹி த்வாம். அப்படி இருக்க அர்த்தம். ரங்கேஸ்வர பாதரக்ஷே, ஸ்ரீரங்கேஸ்வரனின் பாதுகே பாதரக்ஷையே, தேவோ மகான் சிவபிரான், துவாம் தர்சித தேவரீரை தரிசிக்க, சன்னதிஹி பணிவோடு தலை குனிகிறான். பாதரக்ஷையே சிவபிரான், சிவபிரான தேவோ மகான்னு சொல்கிறார். அந்த உம்மை தரிசிக்க தலையை குனிகிறான். துவதீயைஹி தேவரீருடைய நித்தியம் முக்தா மயூகைஹி நி சாரி நியதம் முக்தா சீராக பதிக்கப்பட்ட முத்துக்களின் பிரகாசம். மயூகைனா பிரகாசம் வெளிச்சம், முக்தானா முத்துக்கள். அவதம்ச சந்திரம் அவனுடைய ஜடையில் இருக்கிற பிறைச்சந்திரனை ஆபூரயஷ்யன்னு முழுச்சந்திரன் ஆக்குவதில் விவர்த்தி ஈடுபடுகிறது. இதுதான் அர்த்தம். மொத்த அர்த்தத்தை ஒருத்தரம் பார்த்துடலாம். ஸ்ரீரங்கேஸ்வரனின் பாதரட்சையே சிவபிரான் தேவரீரை தரிசிக்க பணிவோடு தலை குனிகிறான். தேவரீருடைய சீராக பதிக்கப்பட்ட முத்துக்களின் பிரகாசம் அவனது ஜடையில் இருக்கிற பிறைச்சந்திரனை முழுச்சந்திரன் ஆக்குவதில் ஈடுபடுகிறது. அதாவது அவனுடைய சத்துவகுணத்தை அதிகரிக்கிறது. முக்கியமாக சடாரியை நம்ம சேவிக்கிற போது நம்மளுடைய சத்துவகுணம் அதிகரிக்கும் அப்படின்னு இன்டெரக்டாக சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். நம்முடைய சத்துவகுணம் அதிகரிக்க சடாரியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் தலையில் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். முக்தாமயூகைஹி நியதம் த்வதீயைஹி आपूरयिष्यन् अवतंस चन्द्रम् बिभर्ति रङ्गेश्वरपादरक्षे देवो महान् दर्शित सन्नतिः त्वां. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.